Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. பொள்ளாச்சிலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்டு மேலே இருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோடு பேஸில் வந்து உங்களுக்கு ஒரு இரநூறு அடி ரோடு பேஸோட அந்த மெயின் ரோடு பேஸ்லேயே ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. இந்த பூமி உங்களுக்கு என்னென்ன பர்பஸ்க்கு யூஸ் ஆகுன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, ஃபேக்ட்ரி பர்பஸ்ஸு, ஒரு தொழில் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இந்த மெயின் ரோடு பொள்ளாச்சி தாராபுரம் கரூர் போகிற மெயின் ரோடுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோடு, பொள்ளாச்சி தாராபுரம் ரோடு இணையிற இடம் தான் குடிமங்கலம் நாலு ரோடுங்க. அந்த ஜங்ஷனுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்துடுதுங்க இந்த பூமிங்க. வாய்க்கால் பாசனம் இருக்கிற ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. இது வந்து பஸ் ரூட்டு தானுங்க. கரூர், பொள்ளாச்சி எல்லாத்துக்கும் பஸ் ரூட்டு. மெயினாக இந்த ரோடு வந்து உங்களுக்கு கொச்சின் துறைமுகத்துக்காக வண்டிகளை நிறைய சரக்கு வண்டிகளை போகிற ரோடு தானுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரா உங்களுக்கு ஒன்றரை கோடி ஃபைனல் கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நீங்கள் வரும்போது ஒரு ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி காமிச்சிட்றேங்க. பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.